ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to love wings Tamil. நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களையெல்லாம் சந்திக்கிறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாழ்க்கையில் எதை இழந்தாலும் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் இழக்காமல் இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்மில் பலர் இன்று வாழ்க்கையின் யதார்த்தத்தை உணராமலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சந்தோஷமாகவே எப்போதும் இருக்க வேண்டும் என்று நினைப்பதே நிறைவேறாத ஆசைதான். உயர்வு தாழ்வு, இன்பம் துன்பம் என மாறி மாறி அமையும் பல சுவாரஸ்யங்களால் நிறைந்ததுதான் நிறைவான மனித வாழ்க்கை. இதில் ஏதேனும் ஒன்று மட்டுமே கடைசி வரை இருக்குமானால் வாழ்க்கை வெறுப்பாக மாறிவிடும். பல சமயங்களில் நாம் நமக்கு பிடித்த பொருளை அல்லது நபரை வாழ்க்கையில் இழக்க நேரிடலாம். அப்படியான இழப்புகள் நேரும் சமயத்தில்தான் உலகமே இருண்டு போனது போல் ஒரு வெறுமை நம் மனதில் தோன்றும். ஏன் இந்த வாழ்க்கை நமக்கு என தோன்றும். மிகச்சிறிய இழப்புகளை கூட தாங்க முடியாமல் உயிரை மாய்த்து கொள்ளும் மனிதர்களை நாம் இன்றைய சூழலில் அதிகமாக பார்க்கின்றோம். எல்லோருக்கும் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான கட்டம் இருக்கும். சாதித்த அனைவரின் வாழ்விலும் ஒன்றோ அல்லது அதற்கும் மேற்பட்ட பெரிய இழப்புகள் நேர்ந்திருக்கும். இன்று பாரெங்கும் போற்றும் விஞ்ஞான உலகின் மேதை ஐயா டாக்டர் அப்துல் கலாம் அவர்களின் முயற்சிகளில் ஒன்றான SLV-3 1979 தோல்வியை சந்தித்த போது அவர் துவண்டு விடவில்லை. அதிலிருந்து மீண்டும் வந்து அவர் முயன்றதால் தான் இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவரானார். மிசைல் மேன் ஆஃப் இந்தியா என்ற பட்டத்துடன் இளம் தலைமுறையினருக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக சரித்திரத்தில் இடம் பிடித்துள்ளார். இன்று தமிழ் திரையுலகின் சூப்பர் ஸ்டாராக இருக்கும் ரஜினிகாந்த் கூட பஸ் கண்டக்டராக இருந்தவர்தான். அவரின் ஆரம்பகால சினிமா வாழ்க்கை என்பது அவருக்கு மிகச்சிறிய வாய்ப்புகளை மட்டுமே தந்தது. சில வாய்ப்புகளை இழக்கவும் நேர்ந்தது. ஆனால் அவர் நின்று எதிர்கொண்டதால் தான் இன்று பல லட்சம் மக்களின் நெஞ்சில் நீங்கா இடம் பிடித்துள்ளார். இப்படி சாதித்த பலரை நாம் உதாரணமாக சொல்லிக்கொண்டே போகலாம். அவர்கள் எல்லோரது வாழ்விலும் இழப்புகள் இருந்திருக்கும். அப்படி அவர்கள் இழக்காமல் இருந்திருந்தால் இன்று அவர்கள் இந்த மிக பெரும் இடத்தில் இல்லாமல் அங்கேயே நின்று போயிருந்திருக்கலாம். அந்த இழப்புகளை எல்லாம் மிகுந்த மன வலிமையுடன் கடந்து வந்ததால் இன்றும் அவர்கள் உயர்ந்து நிற்க முடிகிறது. ஒருவன் அனைத்தையும் இழந்து நிற்கின்ற அந்த ஒன்றுமில்லாத சூழல்தான் உண்மையான வாழ்க்கை பாடம் கற்றுக்கொள்ளும் அழகிய பாடசாலை. அந்த இடத்தில் கற்றுக்கொள்ள தவறும் மனிதன் தனது வாழ்வையே இழக்கிறான். எல்லாருக்கும் சொல்கிறது ஈஸி, ஆனால் செயல்படுத்துறது தான் கஷ்டம் அப்படின்னு நீங்கள் எல்லாரும் நினைப்பீங்க. உண்மைதான். நானும் வாழ்க்கையில் நிறைய இழந்திருக்கேன். கடைசியாக இழந்தது என்னோடய அம்மாவை. என்னோடய அம்மாவை இழக்கும்போது தான் வாழ்க்கை இவ்வளோ தானா அப்படின்ற மன உடைஞ்சு போய் நான் ரொம்ப மன சோர்ந்து போயிட்டேன். அப்போ தான் உனக்கு நான் இருக்கேன்னு சொல்ல ஆறுதல் கூற நண்பர்கள் இருந்தாங்க.
அப்படி ஒரு நண்பர் என்னுடைய லைஃப்பில் வந்ததுனால தான் இன்றைக்கி நான் லைஃப்பில் சந்தோஷமாக இருக்கேன். ஸோ வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு கட்டத்தில் ஆறுதலும் அன்பும் அரவணைப்பும் சேர்த்து நம்மோட தன்னம்பிக்கையும் இருந்தால் வாழ்க்கையில் எதையும் சாதிக்கலாம்.